உபவாசம் இருப்பது ஒருவருக்கு தெரியக்கூடாது. இயேசு சொல்கிறார், நீ உபவாசிக்கும் போது உன் அறை வீட்டை பூட்டிக் கொண்டு அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. முகத்தை கழுவி எண்ணெய் பூசி பிதாவை நோக்கி ஜெபம் பண்ணு. அப்ப உபவாசம் இருப்பது ஒரு மனிதனுக்கும் தெரியக்கூடாது. அப்படிப்பட்ட உபவாசம் தான் தேவன் கேட்பார். உபவாசம் என்பது ரகசியமாக இருக்க வேண்டும், அந்தரங்கமான உபவாசம் இருக்க வேண்டும், பப்ளிசிட்டியாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு பெரிய பெரிய ஊழியர்கள் உபவாசம் இருக்கிறார்கள். நான் சேலஞ்சு பண்றேன், அப்படிப்பட்டவர்களுக்கு நான் சேலஞ்சு கொடுக்கிறேன். அவங்க எதை செய்ய சொல்றாங்களா, ரெடி, நான் ரெடி. 40 நாட்கள் உபவாசம் இருந்து அவளுக்கு வெற்றி கிடைக்குது என்றால் நான் நிச்சயமாக அதற்கு ரெடி. இன்றைக்கு எத்தனையோ வாலிப பிள்ளைகள், எத்தனையோ குடும்பங்கள் கடன் பிரச்சனையில் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஏன் இல்லை விடுதலை? உபவாசம் இருக்கிறாங்க. பெரிய பெரிய ஊழியர்கள் உபவாசம் இருந்து மரித்து போனார்கள். கடனுக்காக உபவாசம் இருந்தார்கள், இருந்து அவர்கள் எல்லாம் மரித்து விட்டார்கள். ஆனா அந்த ரகசியம் இன்றைக்கு அநேகருக்கு தெரியவில்லை. பிசாசுக்கு தெரியும், உபவாசம் இருந்தா இவனுடைய சரீரத்தில் என்னென்ன பாதிப்புகள் வரும் பின் நாட்கள் என்பது. ஆண்டவர் உபவாசத்தை விரும்பவில்லை, விசுவாசத்தை விரும்புகிறார். அன்பான தேவ பிள்ளைகளே, இன்னும் நிறைய காரியங்கள் இருக்கிறது நான் சொல்கிறேன். ஏசாயா 58 பசி உள்ளவனுக்கும் ஆகாரத்தை கொடுப்பது, அது ஒரு உபவாசத்துக்கு அடையாளம். தூரத்துண்டான சிறுமியானவர்களை வீட்டில் சேர்த்துக் கொள்வது, அது உபவாசத்துக்கு அடையாளமா இருக்கிறது. வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரத்தை கொடுப்பது, அது உபவாசத்துக்கு அடையாளமா இருக்கிறது. உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமல் இருக்கிறது, அது ஒரு உபவாசத்துக்கு அடையாளமா இருக்கிறது. ஆனால் இதை விட்டு விட்டார்கள், உதவி செய்தார்கள், நன்மை செய்வதை விட்டுவிட்டு வாதுக்கும் வழக்குக்கும் உபவாசம் இருக்கிறார்கள். அல்லேலூயா.